கோவையின் தலைசிறந்த தனியார் பள்ளியாக புகழ் பெற்றுள்ள கார்மல் கார்டன் பள்ளியின் வைர விழா கொண்டாட்டம் வருகின்ற பத்தாம் தேதி மற்றும் பதினொன்றாம் தேதி நடைபெற உள்ளதாக பள்ளியின் தாளாளர் தெரிவித்துள்ளார். கோவை ராமநாதபுரம் அடுத்த சுங்கம் பகுதியில் கார்மல் கார்டன் பள்ளி உள்ளது. பள்ளியில் வைரவிழா நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் வரும் பத்தாம் தேதி மற்றும் பதினொன்றாம் தேதி ஆகிய இரு நாட்கள் நடைபெற உள்ளது. இதுகுறித்து பள்ளியின் தாளாளரும் முதல்வருமான அருள் தந்தை ஆரோக்கிய தாதேயுஸ் மற்றும் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் நந்தகுமார் ஆகியோர் இன்று செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் தேதியில் அப்போதைய கோவை ரோமன் கத்தோலிக்க மறைமாவட்ட ஆயர் பிரான்சிஸ் சவரிமுத்துவால் ஆண்களுக்கான முதல் பள்ளியாக கோவை மாவட்டத்தில் Carmel Garden Matriculation Higher Secondary School என இப்பள்ளி துவங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இப்பள்ளி மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் குழுவை நூறு சதவீதம் தேர்ச்சியை பெற்று சாதனை படைத்தது. பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மற்றும் தொண்ணூறாவது வருடம் வெள்ளி விழா கொண்டாடியது. இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பொன் விழாவும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வைர விழாவும் கொண்டாடியது. இப்பள்ளியில் இதுவரை சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பயின்று இன்று உலகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் உள்ளார்கள். இந்த வைர விழா ஆண்டில் பள்ளியில் படித்த பன்னிரண்டு முன்னாள் மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஜெம் ஆஃப் கார்மல் என்ற உயரிய விருதுகள் வழங்கப்பட உள்ளது. மேலும் வைர விழா நிகழ்வின் ஒரு பகுதியாக பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பில் அருள் தந்தை முடியப்பர் ஆடிட்டோரியத்திற்கு முழுவதும் குளிர்சாதன வசதியை ஏற்படுத்தி கொடுத்துள்ளதாக தெரிவித்தார். வரும் ஜனவரி பத்தாம் தேதி மாலையில் நடைபெறும் வைர விழா கொண்டாட்ட நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக பள்ளியின் தலைவரும் கோவை பிஷப்புமான தாமஸ் அக்னவினாஷ் கலந்து கொண்டு விழா நிகழ்ச்சிகளை துவக்கி வைக்கிறார். கௌரவ விருந்தினராக கோவை Vicar General John Joseph Carmel Garden Matriculation உயர்நிலைப் பள்ளியின் முன்னாள் தாளாளர் மற்றும் முதல்வர்கள் சுவிட்சர்லாந்து ஜெனீவா உலக சுகாதார அமைப்பின் முக்கிய பொறுப்பில் உள்ள பள்ளியின் முன்னாள் மாணவர் டாக்டர் மாதவா ராம் பாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொள்கின்றார்கள். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் டி நந்தகுமார், செயலாளர் டி ராஜ்குமார் ஆகியோர்களும் கலந்து கொள்வதாக தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது முன்னாள் ஆசிரியர்கள் தனராஜ், சதானந்தம் மற்றும் மைக்கேல் சாமி ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பல்கலைக்கழகத்திலே அங்கீகரிக்கப்பட்டு இன்று சிறப்புடன் செயல்பட்டு தன்னுடைய வைர விழாவை அறுபதாவது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறது.
பல்வேறு விதங்களிலே மாணவர்களை உருவாக்கி இந்த சமுதாயத்திற்கு அகிலம் முழுவதற்கும் வழங்கிய ஒரு பள்ளி. இன்னும் மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில் மட்டுமல்லாமல் பிற திறன்களிலும் பல்வேறு திறமைகளிலும் வளர்த்த பள்ளி. அகிலம் முழுவதும் பல்வேறு தலைமை பொறுப்புகளிலும் பல்வேறு நிறுவனங்களினுடைய உயர் பதவிகளிலும் இன்னும் சமுதாயத்தினுடைய ஒவ்வொரு உருவாக்கத்திலும் எம் முன்னாள் மாணவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாணவர்களோடு இணைந்து அவரது வழியிலே சென்று இந்நாள் மாணவர்களும் நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இந்த பள்ளியானது ஆசிரியர்களுக்காக, மாணவர்களுக்காக, இந்த சமுதாயத்திற்காக தொடர்ந்து கல்வி சேவையாற்றி வரும் என்பதை உறுதி கூறுகிறோம். இந்த வைர விழா ஆண்டினுடைய துவக்கத்தின் இன்னும் நாங்கள் சிறப்பாக செய்ய எதிர்வருகின்ற ஒவ்வொரு நாட்களிலும் நாங்கள் உழைப்போம் என்ற மகிழ்வோடு செய்தியை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் வைர விழா வாழ்த்துக்களை முன்னாள் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், இந்நாள் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவரின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.